இன்னைக்கு மேட்ச்ல விராட் கோலிக்கு கொடுத்த not out தான் பெரிய சர்ச்சையா வந்து மாறி இருக்குங்க. இன்னைக்கு ஜெய்ஸ்வால் அவுட் ஆனோடனே கரெக்டா virat kohli வந்தாரு. வந்த மனுஷனுக்கு யார் பவுலிங் போட்டான்னு பாத்தீங்கன்னா போலான் தாங்க பவுலிங் போட்டாரு. அவரோட ஃபர்ஸ்ட் பாலையே ஃபேஸ் பண்ண போய் ஸ்லிப்பு பொசிஷன்ல இருந்த ஸ்டீவ் ஸ்மித் அந்த பாலை இன்னொரு பிளேயருக்கு தட்டி விட்டு கேட்சுக்கு அப்பீல் பண்ணிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிப்போச்சு, ஐயோ virat kohli அவுட் ஆனு. அப்பதான் தேர்ட் அம்பையர் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா, இல்லப்பா ஸ்டீவ் ஸ்மித் வந்து பாலை தட்டி விடும்போது அந்த பால் வந்து கையில இருந்து கிரவுண்ட்ல பட்டுருச்சு, அதனால இது not out தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இப்ப இந்த ஒரு டிசிஷன் மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்குங்க. இப்ப இந்த விஷயத்தை பார்த்து ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா நியாயப்படி விராட் கோலிக்கு அவுட்டு தான்ப்பா கொடுத்துருக்கணும், ஏன்னா ஸ்டீவ் ஸ்மித் வந்து அந்த பாலை தட்டி விடும்போது அவரோட ஃபிங்கர்ஸ் மேலதான் வந்து பால் இருந்திருக்கு, ஆனா இதை பார்க்காம அம்பையர் வந்து தப்பா not out கொடுத்தாருன்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை நமக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, பால் வந்து லைட்டா புல்லுல பட்ட மாதிரி தாங்க வந்துருந்துச்சு, மேபி அதனாலதான் தேர்ட் அம்பையர் வந்து not out வந்து கொடுத்துருப்பாரு. நீங்க இந்த டிசிஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க? virat kohli அவுட்டுன்னு நினைக்கிறீங்களா இல்ல நாட் அவுட்டுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.